கவனிங்க, கவனிங்க. வெளியூர் போறோம், அங்க தங்கி இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான நேரங்கள்ல இது சொல்லலாம். அவுது பி கலிமாத்தில்லாஹி
அவுது பி கலிமாத்தில்லாஹி காமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக்.
தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இதுக்கு அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா, அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு விஷயத்தினுடைய தீங்கை விட்டும் என்ன பண்றோம், நம்ம அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும்.
பாதுகாப்பு.
எப்படி? அவனுடைய வார்த்தைகளை கொண்டு, அல்லாஹ்வுடைய வார்த்தை கொண்டு. அப்ப அவுது பி கலிமாத்தில்லாஹி
அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமதி
தாம்மத்தி மின் ஷர்ரி மா ஹலக்க.
மின் ஷர்ரி மா ஹலக்.
அப்போ ஒரு ஊருக்கு போறோம்னா அங்க என்னது, நிறைய தீமையான விஷயங்கள் இருக்கும். பாம்பு இருக்கலாம், தேள் இருக்கலாம், இல்ல திருட இருக்கலாம், இந்த மாதிரி எதுவானாலும் இருக்கலாம், நம்ம ஊர்ல இருக்கலாம். ஆனா இதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லா அல்லாஹ் படைத்ததுதான், பாம்பும் தேளும் அல்லாஹ் படைச்சதுதான், புரியுதா? இந்த மாதிரி அல்லாஹ் படைத்தவற்றினுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் இடத்துல எப்படி பாதுகாப்பு, அவனுடைய வார்த்தைகளை கொண்டு. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக்க.
அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக.
இது ஒரு ஊர்ல போறோம், அங்க தங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லிக்கலாம். இது மாதிரியான மற்ற மற்ற துவாக்கள் இருக்கு, அது பொதுவாக நம்ம சொல்லலாம் இதே வார்த்தைகளை கொண்டு. அப்ப அவுது பி கலிமாத்தில்லாஹி
அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி
தாம்மாத்தி மின் ஷர்ரி மா
மின் ஷர்ரி மா ஹலக.
ஹலக்க.